வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா. வரவேணும் முருகா வரவேணும், ஆடுமயில் உடனாடி வரவேணும். வரவேணும் முருகா வரவேணும், ஆடுமயில் உடனாடி வரவேணும். அண்டர்பதி குடியேற மண்டசுரர் உருமாற அண்டர்மன மகிழ்மீற அருளாலே. அந்தரியோடுடனாடு சங்கரனும் மகிழ் கூற ஐங்கரனும் உமையாளும் மகிழ்வாக. மண்டலமும் முனிவோரும் என் திசையில் உளபேரும் மஞ்சினனும் மயனாரும் எதிர்காண. மங்கையுடன் அரிதானும் இன்பமுற மகிழ் கூற மைந்தும் மயில் உடனாடி வரவேணும். புண்டரிக விழியாள அண்டர் மகள் மணவாள புந்தி நீரை அறிவாள உயர்தோளா. பொங்கு கடல் உடல் நாகம் விண்டு வரை இகல் சாடு பொன்பரவு கதிர்வீசுவடி வேலா. தண்டரள மணிமார்ப செம்பொன் எழில் செறிரூப தண்டமிழின் மிகுநேய முருகேசா. சந்ததமும் அடியார்கள் சிந்தையது குடியான தன் சிறுவை தனில் மேவு பெருமாளே. வரவேணும் முருகா வரவேணோ, ஆடுமயில் உடனாடி வரவேணோம். வரவேணும் முருகா வரவேணோம், ஆடுமயில் உடனாடி வரவேணோம். மண்டலமும் முனிவோரும் என் திசையில் உள பேரும் மஞ்சினனும் மயனாரும் எதிர்காண. மங்கையுடன் அரிதானும் இன்பமுற மகிழ் கூற மைந்தும் மயில் உடனாடி வரவேணோ. வரவேணும் முருகா வரவேணோ, ஆடுமயில் உடனாடி வரவேணோ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா.